அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திலே வாழ்ந்த எகிப்திய ஃபாரோ மன்னர் கண்ட கனவு. அது பற்றி திருக்குரானிலே சூரா யூசுஃப் என்னும் அத்தியாயத்திலே, அதாவது பனிரெண்டாவது அத்தியாயத்திலே வசனம் நாற்பத்து மூன்றிலிருந்து நாற்பத்து ஒன்பது வரை பேசப்படுகிறது. யூசுஃப் அலிஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அலிஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளை இஸ்ஹாக் அலிஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலிஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளை யாக்கூப் அலிஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலிஹிஸ்ஸலாம் அவருடைய பிள்ளை தான் யூசுஃப் அலிஹிஸ்ஸலாம். அதாவது சுமார் கிமு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவர் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. எகிப்து நாட்டிலே யூசுஃப் அலிஹிஸ்ஸலாம் சிறை கூடத்திலே இருந்த பொழுது அன்று எகிப்தை ஆண்டு கொண்டிருந்த மன்னர், அந்த ஃபாரோ மன்னர் ஒரு கனவு காணுகிறார். அந்த கனவு திரும்ப திரும்ப அவருக்கு ஏற்பட்டதாகவும், அதனால் அவர் மிகப்பெரிய அளவிலே மன பாதிப்பு ஏற்பட்டதாகவும், அந்த கனவின் விளக்கத்தை அறிய அவர் பல முயற்சிகள் எடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அது பற்றி திருக்குரானில பேசப்படுகிறது. வாருங்கள் பார்ப்போம். வசனம் நாற்பத்தி மூன்று, அத்தியாயம் பன்னிரெண்டு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وقال الملك إني أرى سبع بقرات سمان يأكلهن سبع عجاف وسبع سنبلات خضر وأخرى يابسات يا أيها الملأ أفتوني في رؤياي إن كنتم للرؤيا تعبرون. மேலும் எகிப்தின் அரசர் தம் பிரதானிகளிடம் கொழுத்து பருத்த ஏழு பசுக்கள், அவற்றை இளைத்து வற்றிய ஏழு பசுக்கள் புசிப்பதாகவும், நன்கு விளைந்த பசுமையான ஏழு கதிர்களையும் காய்ந்த வேறு ஏழு கதிர்களையும் நிச்சயமாக நான் கனவில் கண்டேன். என் பிரதானிகளே, நீங்கள் கனவுகளுக்கு விளக்கம் கூறக்கூடியவர்களாக இருந்தால் என்னுடைய கனவுக்கு விளக்கம் கூறுங்கள் என்று கூறினார். ஆக இதுதான் அந்த மன்னர் கண்ட கனவு. ஏழு கொழுத்த பசுக்கள் ஏழு ஒல்லியான பசுக்களை புசிப்பதாகவும், ஏழு பச்சை பசேல் என்று இருக்கக்கூடிய நெற்கதிர்களையும் ஏழு காய்ந்த நெற்கதிர்களையும் கனவு காணுகிறார். திரும்ப திரும்ப இந்த கனவு அவருக்கு வந்ததாக தப்சீர்களிலே காணப்படுகிறது. இதன் விளக்கத்தை அறிய சமூகத்தில், அவருடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய, அவையில் இருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர்களையும் பிரதானிகளையும் ஜோசியக்காரர்கள், சூனியக்காரர்கள் என்று எல்லாரையும் கூட்டி வச்சு கேட்டாராம் இந்த விளக்கத்தை. அப்படி கேட்கும் பொழுது அந்த பிரதானிகள் என்ன பதில் சொன்னாங்க? அதற்கு அவர்கள், இது பொய்க் கனவுகள் ஆகும், இத்தகைய பொய்க் கனவுகளுக்கு விளக்கம் கூற நாங்கள் அறிந்தோராக இல்லை என்று கூறினார்கள். காலு அத்காஃப அஹ்லாம் ஒமா நஹ்னு பித்தவீலில் அஹ்லாமி பிஆலிமீன். ஆக அவங்களுக்கு இந்த கனவுக்கு விளக்கம் தெரியல. விளக்கம் தெரியாத அவங்க மன்னர்கிட்ட எப்படி சொல்லி சமாளிச்சிருக்காங்க பாருங்க. அத்காஃப அஹ்லாம், அத்துகாஃப் அஹ்லாம் அப்படின்ற வார்த்தை அரபியில் வருது. அதுக்கு என்னன்னு சொன்னால், அதாவது கற்பனை கனவு, ஒரு மசாலா மிக்சிங் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, இது ஒரு அர்த்தமே இல்லாத ஒரு கற்பனை கனவுங்க, இதுக்கு விளக்கமே இல்லைன்னு சொல்லி எஸ்கேப் ஆக பார்த்தாங்க. எங்களுக்கு இந்த கனவுக்கு விளக்கம் தெரியாது, கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவங்க நாங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆக அங்கே இருந்த சூனியக்காரங்க, ஜோசியக்காரங்க, அந்த பிர பிரதானிகள் யாருக்குமே இந்த கனவுக்கான விளக்கம் சொல்ல தெரியலை. இருந்தாலும் இந்த கனவோட விளக்கத்தை அறிந்தே தீர வேண்டும் என்று அந்த மன்னர் உறுதியாக இருந்ததாக வரலாற்றிலே காணப்படுகிறது. وَقَالَ الَّذِي نَجَا مِنْهُمَا وَادَّكَرَ بَعْدَ أُمَّةٍ أَنَا أُنَبِّئُكُمْ بِتَأْوِيلِهِ فَأَرْسِلُونِ. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் சிறையிலே இரண்டு சிறை தோழர்கள் இருந்தார்கள். அதில் ஒருவர் விடுதலையாகி வெளியே வந்து விட்டார். அப்படி வந்தவர் அந்த மன்னருக்கு மது ஊற்றி கொடுக்கக்கூடிய அந்த தொழிலிலே அமர்த்தப்பட்டிருந்தார். ஆக இந்த விஷயத்தை கேள்விப்பட்டவுடன் அவருக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஞாபகம் வருகிறது. வந்தவுடன் அவர் என்ன செய்யறாரு, மன்னர்கிட்ட அனுமதி கேட்டு, என்ன வந்து யூசுஃபு கிட்ட அனுப்புங்க, இந்த கனவுக்கான விளக்கம் நான் வந்து அவர் சொல்லுவாரு, நான் அவர்கிட்ட கேட்டுட்டு வரேன்னு சொல்லி அந்த மது ஊற்றி கொடுக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய அவர் என்ன செய்யறாரு, மன்னர்கிட்ட கேட்க மன்னர் அவரை அனுப்பி வைக்கிறார். யூசுப் ஐயுஹ சித்தீகு அஃப்தினா ஃபி சப பக்ராத்தின் சிமானி யஅகுலுஹுன்ன சபுன் இஜாஃபு வசபஇ சும்பலாத்தின் குத்ரி வ உഖர யாபிசாத்தின் லஅல்லி அர்ஜிஉ இலன் நாஸி லஅல்லஹும் யஅலமூன். சிறைக்கூடம் சென்று அவர், யூசுஃபே, உண்மையாளரே, கொழுத்து பருத்த ஏழு பசுக்களை அவற்றை இளைத்து வற்றிய ஏழு பசுக்கள் புசிப்பதை பற்றியும் நன்கு விளைந்த பசுமையான ஏழு கதிர்களையும் சாவியாகிய காய்ந்து உலர்ந்த மற்ற ஏழு கதிர்களையும் கனவில் கண்டால் அதன் பொருள் என்ன என்பதை பற்றி நீர் எங்களுக்கு அறிவிப்பீராக. என்னை அனுப்பிய மக்கள் இதனை தெரிந்து கொள்வதற்காக அவர்களிடம் நான் திரும்பிச் செல்ல வேண்டியது இருக்கின்றது என்று கேட்டார். ஆக அந்த சிறை தோழர் யூசுப் அலிஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து அந்த மன்னர் கண்ட கனவை மன்னர் எப்படி கூறினாரோ அப்படியே ஒரு எழுத்து கூட பிழை இல்லாமல் அவர் அப்படியே யூசுப் அலிஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் வந்து அந்த கனவை ஒப்பித்து அதற்கான விளக்கத்தை கேட்கிறார். கேட்டவுடன் யூசுப் அலிஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனடியாக விளக்கம் சொல்லுகிறார். قال تزرعون سبع سنين دأبا فما حصدتم فذروه في سنبله إلا قليلا مما تأكلون. தொடர்ந்து வழக்கப்படி நல்ல விதமாக ஏழு ஆண்டுகள் நீங்கள் விவசாயம் செய்வீர்கள். நீங்கள் அறுவடை செய்வதை நீங்கள் உண்பதற்கு வேண்டிய ஒரு சொற்ப அளவை தவிர மற்ற யாவற்றையும் அதன் கதிர்களிலேயே விட்டு வையுங்கள் என்று கூறினார். அதாவது அந்த கொழுத்த ஏழு பசுக்கள் என்பதும் அந்த பச்சை பசேல் என்று இருக்கக்கூடிய ஏழு அந்த கதிர்களும் என்பது பசுமையான தொடர்ந்து பொழியக்கூடிய மழையை குறிக்குகிறது. ஆகவே தொடர்ந்து வரக்கூடிய ஏழு வருடங்களிலே மழை பொழியும், எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. ஆகவே நல்லபடியாக நீங்கள் விவசாயம் செய்வீர்கள். அப்படியாக நீங்கள் விவசாயம் செய்யும் பொழுது நீங்கள் அறுவடை செய்வீர்கள் அல்லவா? அப்பொழுது கதிர்களிலிருந்து எல்லா நெல்லையும் நீங்கள் பிரித்து எடுத்து விடாமல் நீங்கள் உண்ணுவதற்கு எவ்வளவு நெல் தேவையோ அந்த கொஞ்சம் நெல்லை மட்டும் நீங்கள் கதிர்லேருந்து ஜலிச்சு எடுங்க. மீதி நெ நெல்லை அப்படியே கதிர்லேயே விட்டுருங்க. அதை நீங்கள் சேமித்து வையுங்கள். ஏனென்றால் கதிர்களிலேயே நெல் இருந்தால் அது கெட்டு போகாமல் பல மாதங்கள் இருக்கும் என்ற காரணத்தினால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அப்படி சொல்றாங்க. அப்படியாக கதிர்களிலேயே அந்த நெற்கள் விடப்படுகிறது, சொற்பமானவற்றை தவிர. ஆக என்ன ஆகிறது, தொடர்ந்து ஏழு வருஷம் உங்களுக்கு மழை பொழியும் அப்படின்னு சொல்லிடுறார். அதன் பிறகு என்ன ஆகும்? அடுத்த ஏழு வருஷம் சும்ம யஅதி மின் பஅதி ذَلِكَ சபூன ஷிதாது யஅகுல்ன மா கத்தம்தும் லஹுன்ன இல்லா கலீலம் மிம்மா துஹ்சினூன். பின்னர் அதற்கப்பால் கடினமான பஞ்சத்தை கொண்ட ஏழு ஆண்டுகள் வரும். நீங்கள் சேமித்து வைத்திருப்பவற்றிலிருந்து பஞ்சமான வருடங்களாகிய அவைகளுக்காக நீங்கள் கதிர்களில் முற்படுத்திய முற்படுத்தி வைத்தவற்றில் குறைவானவற்றை தவிர மற்றதை அவை தின்றுவிடும். அதாவது இந்த ஏழு ஆண்டுக்கு பிறகு மழை பொழியாது, கடுமையான பஞ்சத்தை கொண்ட ஏழு ஆண்டுகள் வரும். அப்பொழுது நீங்க சேமிச்சு வச்சிருக்கிறீங்களே, இந்த முதல் ஏழு வருஷத்துல சேமிக்க போறீங்களே, அப்படி சேமித்து வைத்தவற்றிலே எல்லாத்தையுமே அது என்ன பண்ணிடும், சாப்பிட்ரும். அதாவது அந்த பஞ்ச ஆண்டுகளிலே நீங்கள் மழை காலத்திலே சேமித்து வைத்த எல்லா நெற்களும் காலியாகிவிடும். அதன் பிறகு ஒரு வருஷம் வரும்னு சொல்றாங்க. ஆக இந்த பஞ்ச ஏழு ஆண்டு எது குறிக்குதுன்னு சொன்னா, ஒல்லியான ஏழு பசுக்களும் காய்ந்த அந்த சாவியாகிய கதிர்களை இது குறிக்கிறது. அதன் பிறகு என்ன ஆகிறது? சும்ம யஅதி மின் பாதி ذَلِكَ ஆமுன் ஃபீஹி யுகாசுன் நாஸ் வ ஃபீஹி யஅசிரூன். இந்த பதினான்கு வருடங்களுக்கு பிறகு பின்னர் அதற்கப்பால் ஒரு வருடம் வரும், அதில் மனிதர்கள் ஏராளமாக மழை பொழிவிக்கப்படுவர். கனிவர்க்கங்களிலிருந்து அவற்றின் ரசத்தை பிழித்து கொண்டு பிழி பிழிந்து கொண்டு கொண்டுமிருப்பார்கள் என்றும் கூறினார். ஆகவே இந்த பதினாலு வருஷத்துக்கு பிறகு ஒரு வருஷம் வரும். அந்த வருஷத்திலே மழை கொட்டோ கொட்டென்று கொட்டும். அதாவது என்ன வருது குர்ஆன் வசனத்துல, சும்ம யஅதி மின் பாதி ذَلِكَ ஆமுன் யுகாசுன் நாசு ஆமுன் ஃபீஹி யுகாஸ். யுகாசுனாக்கா மழை வந்து பொழிவிக்கப்படும், நிறைய மழை பொழியும். அதன் பிறகு பஞ்சம் இருக்காது, மக்கள் விவசாயம் பண்ணுவாங்க. அதை நீங்க வந்து திரா திராட்சை விவசாயம் பண்ணி அதோடைய சாறை நீங்க பிழிந்து எடுப்பீங்க மதுவுக்காகன்னு சொல்றாங்க. ஆக இதுதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன விளக்கம். ஆக அங்கிருந்த ஜோசியக்காரர்கள் சூனியக்காரர்கள் யாருக்குமே ஒரு காஃபிருக்கு கூட இந்த விளக்கம் தெரியல. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி என்ற காரணத்தினால் அல்லாஹு அவருக்கு வஹியை அறிவித்து இந்த கனவின் விளக்கத்தை அவருக்கு கற்றுக் கொடுக்கிறான். மன்னரிடத்துல இந்த கனவுக்கான விளக்கத்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள்.
ஆகவே பாருங்க, ஏழு கொழுத்த பசு, ஏழு ஒல்லியான பசு, ஏழு பச்சை பசேல் என்று இருக்கக்கூடிய கதிர்கள், ஏழு காய்ந்த கதிர்கள். ஆக பச்சை பசேல் என்று இருக்கக்கூடியதையும் கொழுத்த மாடுகளையும் ஏழு வளமான வருடங்களையும் மழை பொழிவதையும் குறிக்கிறது. ஒல்லியான காய்ந்த கதிர்களையும் ஒல்லியான மாடுகள் பசுகள் என்பது பஞ்சத்தை குறிக்கிறது என்பதாக இது வந்து அழகான ஒரு விளக்கத்தை சொல்லி அந்த எகிப்து நாட்டையே மிகப்பெரிய ஒரு பேராபத்திலிருந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாதுகாத்திருக்கிறார்கள் என்பது வரலாறு. இந்த கனவின் விளக்கத்தை கேட்டு வியப்பட வியப்படைந்த அந்த மன்னர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிற்காலத்திலே சிறையிலிருந்து விடுதலை செய்தார். அவருக்கு மிக உயர்ந்த பதவியை கொடுத்தார். இன்னும் பிற்காலத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த நாட்டுடைய ஆளுநராகவே ஆக்கப்பட்டார் என்பதாகவெல்லாம் திருக்குரானிலே சொல்லப்படுகிறது. ஆக இதுதான் அந்த கனவும் அது பற்றிய விளக்கமும். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.